எல்லாருக்கும் வணக்கம். பேரரசன் பெரும்பாட்டன் மாமன்னன் கள்ளச்சோழன் ராஜராஜ சோழ தேவரின் வாரிசுகளே, Porkudi kallar சமுதாயத்தின் வரிப்புலி கூட்டங்களே, என் அன்பு சமுதாய உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அடியனின் அன்பு கலந்த வணக்கம். நேற்றைய தினம் சரியாக வந்து ஒரு 12 மணி இருக்கும். எனக்கு வந்து ஒரு தொலைபேசியிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பு அதை அட்டன் பண்ணி, வணக்கம் சொல்லுங்க, யார் பேசுறீங்க அப்படின்னு. நான் அந்த மாதிரி இந்த சங்கத்துல இருந்து பேசுறேன், ஒரு மாட்டு சங்கத்துல இருந்து பேசுறேன், அந்த பொறுப்பாளர் பேசுறேன்னு அவர் பேர் சொன்னார். பேர் வந்து திருப்பூர் சங்கர் நினைக்கிறேன். வணக்கம் சொல்லுங்க அப்படின்னா, அவர் வந்து உங்க சமுதாயத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் வந்து எங்க சமுதாயத்தை வந்து தரக்குறைவா தரம் தாழ்த்தி விமர்சனம் பண்றாங்க, வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாங்க. என்ன பதிவு பண்ணியிருக்கிறாங்கிற மாதிரி கேள்வி கேட்டோம். அதுக்கு வந்து சில விளக்கங்கள் சொன்னாரு. அதுக்கு தகுந்த விளக்கங்கள் நம்மளும் கொடுத்தோம். அதாவது உங்க சமுதாயத்துல வந்து பேசின ஒரு நபர் பேசுனதுனாலதான் எங்க சமுதாயத்துல இருந்து இந்த பொறுப்பாளர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க மாதிரி விளக்கங்கள் கொடுத்துருந்தோம். அது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு உரையாடல் அது. அதை வந்து அந்த நபர் வந்து காலையில பேசுனது வந்து ஒரு 12 மணி இருக்கும். அந்த சிறு பிள்ளைத்தனமா வந்து சின்ன பிள்ளை எல்லாமே வீடு வந்து சேராங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஆடியோ பதிவு வந்து ரெக்கார்ட் அவர் ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. ரெக்கார்ட் பண்ணி மாலை ஈவினிங் பார்த்தீங்கன்னா சாயந்தரமா அது வந்து ஒரு ஆடியோ பதிவை வந்து அவங்க சமுதாய இயக்கங்களை இணையதளங்களை போட்டிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றது, வந்து பத்தல சரவணத்தவர்கிட்ட நான் பேசிட்டேன், சரவணத்தவர்கிட்ட நான் பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வடிவேல் வந்து ஒரு படத்தை சொல்லுவாங்க, நான் சரிசமா பேசியிருந்தேயா, நானும் ரவுடிதாயா, நானும் ரவுடிதாயான்னு சொல்லுவார் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல. அந்த மாதிரி அவர் அப்படி நினைச்சுக்கிட்டாரு போல. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில வந்து மரியாதைக்குரிய ஏவி வெங்கடாஜலம் அவர்கள் நினைவேந்தல்களுக்கு வந்து உங்க இயக்கங்கள், உங்க சமுதாய இயக்கத்துல இருந்து வாகன பேரணி நடத்துறீங்க. வாகன பேரணி போறப்போ அங்கே வந்து ஒரு எங்க சமுதாயத்துக்கும் உங்க சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனைக்கு வந்து அடுத்த நாள் வந்து எஸ்பி ஆபீஸில் வந்து எங்க சமுதாய மக்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த நிகழ்வுக்கு நாங்களும் போயிருக்கிறோம். அதாவது முதல்ல வர்ற வாகனம் நடுவுல வர்ற தலைவர், அதாவது மொத்தம் 100 வாகனம் வருதுன்னா முதல்ல இளைஞர்கள் வருவாங்க, நடுவுல இல்ல எண்ட்ல வந்து தலைவர்கள் வருவாங்க. அப்ப முதல்ல வர்ற வாகனத்துல போற என்ன பிரச்சனை பண்ணாலும் நடுவுல வர்ற வாகனத்துல வர்ற தலைவருக்கு தெரியாது, சமுதாயத்தை சார்ந்த சமுதாய தலைவர்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்ப அது புகார் கொடுத்த அடுத்த நாள் உங்க சங்கத்துல இருந்து உங்க தலைமையில இருந்து எங்களுக்கு பேசுறாங்க, இது மாதிரி சில விளக்கங்கள் சொல்றாங்க. அதுக்கடுத்து நாங்க உடனே அந்த கிராம மக்கள்கிட்ட போன் பண்ணி பேசுறோம். இந்த மாதிரி அவங்க சமுதாய இயக்கங்கள் வந்து பேசுனாங்க, சில விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதனால இதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கலாங்கிற மாதிரி நாங்க பேசி எங்க அந்த அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம்.
இப்ப இதை வந்து உங்களை மாதிரி இந்த சின்ன பிள்ளைத்தனமா இந்த மாதிரி எங்களுக்கு இந்த சங்கத்துல வந்து உங்க தலைமையில இருந்து பேசுனாங்க செஞ்சாங்க அப்படின்னு ஒரு cutting editing video editing பண்ணி அந்த மாதிரி ஒரு பதிவேற்றம் நாங்க செய்வோமா, செய்யலாமா? முதல்ல அது செஞ்சு அது முதல்ல ஒரு தலைமைக்கான பண்பே கிடையாது. அதாவது இதுதான் தலைமைகளுக்கான பண்பும். உங்களை மாதிரி சமுதாய தலைமைக்கு விசுவாசம் இருக்குங்கிற பேர்ல, சமுதாய இயக்கங்களுக்கு விசுவாசம் இருக்குங்கிற பேர்ல உங்களை மாதிரி ஆட்கள் செய்யற தவறு இதுதான். அதாவது உங்க சமுதாய தலைமைக்கு வந்து விசுவாசமா இருக்குங்கிற பேர்ல உங்க சமுதாய தலைமை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, புரியுதுங்களா? ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குதுன்னா ஒட்டு இப்ப தேவையில்லாம எங்க சமுதாயத்திலே எங்க சமுதாயத்துல வந்து உங்களை தேவையில்லாம பேசிட்டாங்களா, தேவையில்லாம தரக்குறைவா உங்கள்ட்ட பேசிட்டாங்களா, பண்ணிட்டாங்களா, உங்க சமுதாயத்தை பேசுனாங்களா? அப்படி ஒண்ணும் பேசல. நாங்களும் அந்த வீடியோ பத்தி நானும் பார்த்தேன். வரலாறு என்ன, எப்படி அரசாணை வந்தது, எப்படி சில விஷயங்கள் எல்லாமே வரலாறு என்ன, இதுதான் பேசியிருக்கிறாங்க. சரி, ஓகே. இது ஏன் இந்த பதிவு வருது, இதுக்கான ஆரம்பம் என்ன? போற பக்கம்லாம் தஞ்சாவூர் போனா கள்ளன், புதுக்கோட்டை போனா கள்ளன், கந்தர்வக்கோட்டை போனா கள்ளன், மேலூர் போனா கள்ளன், மதுரை போனா கள்ளன், போற பக்கம்லாம் கள்ளர் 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 கள்ளர்னு எங்க சமுதாயத்தை பத்தி குறை சொல்லிட்டே இருப்பாங்க. உங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இயக்கத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க. எங்க ஒட்டுமொத்த சமுதாயத்தை பத்தி பேசுவாங்க. இதுக்காக எங்க கள்ளர் முன்னேற்ற சங்கம் வந்து நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போமா? போற வரவங்கள எங்க சமுதாயத்தை பத்தி பேசுறதுக்கு, எங்க சங்கத்தை எங்க இயக்கம் எங்க சமுதாயத்தை பத்தி பேசுறதுக்கு, அதை வேடிக்கை பாக்குறதுக்காக நாங்க சங்கம் ஆரம்பிக்கல. ஒட்டுமொத்தமா எங்க சமுதாயத்தை பத்தி நீங்க பேசும்போது ஒட்டுமொத்த சமுதாயத்தை நான் எங்க சமுதாய பொறுப்பாளர் எங்க சங்க பொறுப்பாளர் பேசதான் செய்வாங்க. முதல்ல நீங்க என்ன பண்ணணும், நீங்க உண்மையிலே உங்க சமுதாயம் மேல அக்கறை இருந்தா, உண்மையிலே உங்க சமுதாயம் மேல பற்று இருந்தா நீங்க என்ன பண்ணணும், அந்த நபரை கூப்பிட்டு, எப்பா நீ பண்ற நீ பேசுற பேச்சால ஒட்டுமொத்த சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்கு வந்து இழுக்கு ஏற்படுது, ஒட்டுமொத்தமா நீ கள்ள சமுதாயத்தை விமர்சனம் பண்றதுனால கள்ள சமுதாயத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள், கள்ள சமுதாயத்தை சேர்ந்த உணர்வாளர்கள் வந்து நம்ம சமுதாயத்தை விமர்சனம் பண்றாங்க, முதல்ல நீ அதை நிறுத்திக்கணும், அதை வந்து நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு நீங்க கூப்பிட்டு முதல்ல அந்த அந்த பொருள் அவர்கிட்ட பேசுங்க, குருமணி என்ற கூப்பிட்டு பேசுங்க. அவர் தானே ஒரு போற பக்கம்லாம் கள்ள எங்க சமுதாயத்தை பத்தி பேசுறாரு. அதாவது ஒரு சில ஊர்கள்ல ஒரு சில இடங்கள்ல சில பிரச்சனை நடந்திருக்கலாம். இதுக்காக வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தை உங்க சமுதாயத்தை நாங்க குறை சொல்ல முடியாது, எங்க சமுதாயத்தை நீங்களும் குறை சொல்ல முடியாது. போற பக்கத்துல எங்க சமுதாயத்தை குறை சொல்லிட்டே இருப்பாங்க, இதுக்காக நாங்க வேடிக்கை பார்த்துட்டே இருப்போமா? அதை முதல்ல கண்டிஷன் பண்ணுங்க, அதை முதல்ல கூப்பிட்டு வாங்க பண்ணுங்க. நீங்க எல்லாம் வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்லி நாங்க சங்கம் நடத்துறங்கிற அவசியம் எல்லாம் எங்களுக்கு இல்ல, புரியுதுங்களா? முதல்ல வந்து அதை சரி பண்ணுங்க. பிரச்சனை எங்க எங்க இருந்து ஆரம்பிக்க அதை முதல்ல சரி பண்ணுங்க. முத்தரையர் சமுதாயத்துக்கும் கள்ளர் சமுதாயத்துக்கும் ஒன்றும் வாக்கியா வரப்பு சண்டை கிடையாது. இப்போ நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றோம்.
எங்களுக்கு உங்களுக்கு நான் வாக்குவாதம் சண்டையா கிடையாது. இன்னைக்கு வந்து அண்ணன் தம்பியா சொந்த ஒரு பழக்க வழக்கமா நட்பா இன்னைக்கு வந்து எத்தனை இடத்துல எங்க சமுதாயத்தை சேர்ந்த நபர் உங்க சமுதாயத்துல பழகுறாங்க, உங்க சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் எங்க கூட பழக்க வழக்கத்துல இருக்கிறாங்க. இதுக்காக நான் ஒட்டுமொத்த சமுதாயத்தை நான் குறை சொல்ல வரல. ஒரு சில நபரால் அவங்களோட சங்கத்தை வளர்க்கணும், மாற்று சமுதாயத்தை குறை சொல்லி அந்த நம்ம சங்கத்தை வளர்க்கணும், நம்ம சங்கத்தை வந்து அடுத்த கட்டத்தை எடுத்துட்டு போகணுங்கிறாங்க. தொடர்ந்து ஒரு சமுதாயத்தை குறை சொல்லிட்டே இருக்கிற அதை முதல்ல நீங்க சரி பண்ற வழி பாருங்க. பிரச்சனை எங்கே ஆரம்பிக்கும் அதுக்கு முதல்ல முற்றுப்புள்ளி வைங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். ஒரு சில தேவையில்லாம ஒரு சில சமுதாயத்துல ஒரு சில குள்ள நெறிகள் பாக்குற வேலை தான் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு பிரச்சனையா வருது. அதை முதல்ல சரி பண்ணுங்க. சரி பண்ற விட்டு நீங்க அதாவது அப்படி எங்க நாங்க இப்போ சொல்றோம், எங்க சமுதாயத்தை பத்தி பேசுனா அது யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, நாங்க தக்க பதிலடி கொடுக்க தான் செய்வோம். கண்டிப்பா நாங்க முறையில் நாங்க எதிர்ப்பு எங்க சமுதாயத்துல இருந்து நாங்க தெரிவிக்க தான் செய்வோம். எங்க கள்ள முன்னேற்ற சங்கம் கண்டிப்பான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வோம். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதுல கடுகளவும் பின்வாங்க மாட்டோம். நாங்க தேவையில்லாம எந்த சமுதாயத்தையும் நாங்க பேச போறது இல்ல. எங்க சமுதாயத்தை யாரு பேசினாலும் நாங்க விட போறது இல்ல. புரியுதுங்களா? அதனால சில விஷயங்கள் வந்து நம்ம ஒரு விஷயம் பண்றோம் செய்யறோம்னா அது வந்து பண்றதுக்கு முன்னாடி அதை வந்து யோசிச்சு சில விஷயங்கள் செய்ய பண்ணுங்க. உங்க சிறுபுள்ள புத்தி எல்லாம் எங்கள்கிட்ட வந்து காமிக்காதீங்க. புரியுதுங்களா? எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லா பழக்க வழக்கத்துல தான் வந்து உட்காந்துருக்கிறாங்க, சும்மா கிடையாது. ஒரு ஜாதி சங்கம் நடத்துறோம்னா நாங்களும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து உட்காந்துருக்கிறோம். தேவையில்லாம சமுதாயத்துக்குள்ள வந்து நீங்க உங்க சுய லாபத்துக்காக உங்க சமுதாயத்துக்கு நீங்க வந்து உடனே உங்க இவர் வந்து உடனே பாத்தீங்களா நான் சரவணத்தோட பேசிட்டேன் பண்ணிட்டேன், உங்க சுய விளம்பரத்துக்கெல்லாம் நாங்க கிடையாது. புரியுதுங்களா? சமுதாய பணியாற்றுங்க, களப்பணியாற்றுங்க, சமுதாய மக்களை போய் நேரடியா சந்திங்க, உழைங்க, சமுதாயத்துக்காக என்ன வேணாலும் செய்யுங்க, பண்ணுங்க. உங்க சமுதாய முன்னேற்றத்துக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணுங்க, செய்யுங்க. எங்க சமுதாய முன்னேற்றம் என்ன, எங்க சமுதாயத்தோட வரலாறு என்ன, எங்க சமுதாயத்தோட பாரம்பரியம் என்ன, எங்க சமுதாயத்தோட கட்டுப்பாடு என்ன, எங்க சமுதாயத்தை பத்தி எங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை நாங்க பாத்துக்கிறோம். தேவையில்லாம இந்த மாற்று எங்க சமுதாயத்தை வந்து குறை சொல்ற போல அந்த தடுத்து நிறுத்துற வழி என்ன அதை பாருங்க. இல்லைனாலும் இது கண்டிப்பா தொடர்ந்துட்டே தான் இருக்கும். எங்க சமுதாயத்தை பத்தி பேசணும், எங்க சமுதாய பொறுப்பாளர், எங்க சங்க பொறுப்பாளர் பேசதான் செய்வாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதுல கடுகளை கூட பின்வாங்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.